வணக்கம் மக்களே, உங்களுக்கு Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் துறைமுகத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஊர் போட்டு எல்லாமே வெளியாகி போகிற இடம்னு சொல்லுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அண்ணன் பெரிய பெரிய கொடுவா மீன்லாம் பயங்கரமாக பிடிச்சிருந்தாரு. நம்மளுக்கு ஆசை வந்துருச்சு. இறால் வலைக்கு போயிட்டு இருந்தோம். அதில் கொஞ்சம் இறால் மீன் எல்லாம் கிடச்சிருந்துச்சி. அப்போ வந்து சரி கம்பு தூண்டியை பயன்படுத்தி இங்கே கொடுவா மீன் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணோம். இந்த தூண்டி அணைக்கிறதே நான் காமிக்கிறேன் பாருங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற தூண்டி பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் தூண்டி வாங்கியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எட்டாம் நம்பர் தூண்டி. இப்போ வந்து பாட்டில் தூண்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தூண்டையும், இப்போ கம்பு தூண்டிக்கு வந்து இந்த தூண்டையும் பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து இதை எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து லைனை இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு இதில் இப்படி நம்ம கையில் வச்சு ஒரு மூணு சுற்று அல்லது ஒரு நாலு சுற்று இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இந்த இதை எடுத்து இது உள்ளே விட்டுட்டு இப்படி வச்சு இப்படி இழுத்தனா முடிஞ்சு. இதுதான் ஃபிஷர்மேன் சைடில் கட்டுற கட்டு. இங்கே பாருங்களேன், கட்டை ஒரு டிஃப்ரெண்ட் கூட இருக்காது. மீன் எவ்வளோ பெரிய மீன் மாட்டினாலும் தப்பிச்சு போக முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பாட்டில் தூண்டி, அதாவது கையில் பிடிச்சி போடுறதுக்காக ரெடி பண்ணுறது. இப்போ வந்து ஈய குண்டை வந்து ரெண்டாக வெட்டிக்கிட்டோம். கல்லில் வச்சு இதை ரெண்டாக வெட்டிக்கிட்டு இப்போ இதை மாதிரி ஒரு கோடா மாதிரி இப்படி அணைச்சாச்சா. இப்படி அணைச்சிட்ட பிறகு இதை மாதிரி ஒரு துண்டு நூல் ஒரு ஒரு முழம் வெட்டிக்கிட்டு இந்த தூண்டி புறப்பக்கம் இப்படி வச்சியும் அரிக்கட்டு அணைக்கலாம். இது ஒரு விதமான அரிக்கட்டு. இப்போ வந்து இதை ரெண்டு பக்கம் வச்சுட்டு இந்த நம்ம புறந்தூண்டி இருக்குல்ல, இந்த புறந்தூண்டியில் உள்ள நூலை வச்சு இப்படியும் கட்டலாம். இப்படி ஒரு மூணு சுற்றி சுற்றிட்டு இப்படி இழுத்தனா இது ஒரு அரிக்கட்டு. ஃபிஷர்மேன் சைடில் நிறைய அரிக்கட்டு உண்டு. இதெல்லாம் ஒவ்வொரு அரிக்கட்டு. இப்போ இதில் வந்து ஒரு இவ்வளோ தூரத்தில் ஒரு சின்ன ஒரு குடாவை போட்டு இதை எடுத்து இதில் போக்குனாவுக்கு இப்படி மாட்டினானா அவ்வளோதான் ரெடி. இப்படியே கிடக்கும். இறைய மாட்டி விட்டோன்னா இப்படியே ஆடிட்டு இருக்கும். இப்போ ஒரு மூணு பேர் தூண்டில் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி தூண்டி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மக்களை இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இறாலு தான் எடுத்து வந்துருக்கோம். இறாலு ஒரே ஒரு மீன் எடுத்து வந்துருக்கோம். இப்போ இந்த இறாலை எப்படி கோர்த்து அடிக்கிறேன்னு பாருங்கள். இப்போ வந்து இதை மாதிரி வாலில் மட்டும்தான் இந்த இறாலை கோப்பாங்க. உயிரோடு இருந்தால் இறால் வாலில் கோப்பாங்க, இல்லைன்னா இப்படி கோர்த்து இது ரெக்கையெல்லாம் தட்டி விட்டுட்டு இப்போ எப்படி போடுறேன்னு பாருங்க. நம்ம அதிர்ஷ்டம் ஒரு ஒரே ஒரு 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 ரெண்டு கிலோ மூணு கிலோ ஒரு கொடுவா மீன் கிடைச்சா ஜாலியாக இருக்கும்.
முழு புள்ள ப்ரோ அங்கே ஒரு பக்கம் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம அண்ணன் தூண்டி போட போகிறாரு.
என்னது? ம். ஆ.
தம்பி பார்த்தீங்கன்னா சங்கு பூச்சை வச்சு தூண்டில் போட்டுக்கிட்டு இருக்கான். ஃபுல்லாகவே கேனு ஃபுல்லாகவே சங்கு பூச்சி தான் இருக்குது. இதில் உள்ள உள்ளே உள்ள ஒரு பூச்சி இருக்கும். அந்த பூச்சை வந்து எடுத்து உடச்சி அதில் உள்ள பின்பகுதியை உடச்சி தான் அங்கே தம்பி தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு கெடுத்த மீன் பிடிச்சிருக்கான். டிரைவில் போட்டுருவோமா? இதுதான் கெடுத்த மீன். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கிட்ட காலி ஆகிடுச்சு. காலியானது என்னன்னு பார்த்தீங்கன்னா தூக்கி பார்த்தா இந்த பன்னுக்குட்டி, இந்த பன்னி தான் இருக்கிற எல்லா இறையுமே காலி பண்ணியிருக்கு. சும்மா நேரம் நான் போட்டது வேஸ்ட்டு. சின்னோண்டு பன்னிக்குட்டி மாட்டிருக்கு. இப்போ இதை அப்படியே தண்ணியில் பேத்து விட்ருவோம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பன்னிக்குட்டியை உயிரோடு இருக்குது, அப்படியே தண்ணியில் விடுவோம். ஏன்னா இதையுமே நம்ம வந்து வச்சிருந்தோம்னா அப்புறம் இல்லை, அழகாக போட்டோம். இப்போ அடுத்தது வந்து இன்னும் இறால் இருக்குது, இதை வச்சு போட்டு போட்டு பார்ப்போம் அடுத்த மீன் என்ன மாட்டுது அப்படின்னு. முழு முழு இறால் போட்டோம், இறையெல்லாம் காலி ஆகிடுச்சு. அதனால் இப்போ வந்து பாதி பாதி இறாலாக போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒரு கருமுதலை பிடிச்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா கருமுதலை. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து உயிரால் பயன்படுத்தி தான் வந்து அந்த உயிர் மீனுக்கு தான் வந்து இறைக்கு தான் வந்து மீன் இழுக்குது. பாக்கி மித்தபடி இறைய போட்டு பார்த்தோம், சங்கு போட்டு பார்த்தாச்சு, மீன் இழுக்கலை. இப்போ இறைய போட்டு தான், அதாவது உயிரால் போட்டு தான் வந்து மீன் பிடிக்கிறாங்க.
ரெண்டு நாள் தான் கொத்து பொடிசா இருந்தால் ரெண்டு கோத்து கோத்து ரெண்டு தான் கோத்து போட்டு.
சுற்றி தூக்கி போட்டால் பாதி தூரம் போயிடுது. இங்கே ஒருத்தவங்க நம்ம போட்ட இடம், அங்கே ஒரு தம்பி. இப்போ பார்த்தீங்கன்னா இறாலை பயன்படுத்தி தூண்டில் போட்டாங்க. இருந்த இறால் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்தது பூரா என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சங்கு பூச்சை உடச்சி அந்த சங்கு பூச்சியில் உள்ள பின்னாடி உள்ள பகுதி மட்டும்தான் வந்து அதில் வந்து இறன்னு சொல்லுவோம். மிச்சது வந்து பூச்சி. அது மேய்ஞ்சிச்சின்னா வந்து ஒரு கல்லு கீழேயோ இல்லை எதுலையோ மாட்டிக்கும். அப்போ வந்து அதை மட்டும் எடுத்துட்டு அந்த தூண்டிலில் எப்படி கோக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். அந்த பின்னாடி பகுதியிலேருந்து அப்படியே தலைப்பகுதிக்கு அப்படியே போகிற மாதிரி அழகாக கோக்குறாங்க. ஒரு புழு எப்படி கோர்ப்பாங்க அதே மாதிரி தான் இதையுமே கோர்த்து அப்படியே போட போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து இறாலை பயன்படுத்தி தூண்டில் போட்டாங்க. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா தூரமாக போய் ஒரு கொச்சன்னு சொல்லுவோம் நம்ம ஏரியாவில், கல்லுக்கு பின்னாடி வந்து தண்ணி ஏறி கிடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இறால் வந்து ஒன்று ஒன்று இருந்திருக்கு. அந்த பையன் பார்த்தீங்கன்னா வர வரன்னு அங்கே போய் நம்ம அப்பாவுக்கு இறால் பிடிச்சி கொடுத்தா மீன் பிடிச்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து அங்கே போய் இறால் தடவிட்டு இருந்தான். நான் போய் கேட்ட, தம்பி இறால் பிடிச்சியாடா? அண்ணா இப்போ தானே ரெண்டு இறால் கிடச்சிச்சு, இப்போ தடவிட்டு இருக்கேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இது இறால் தடவுறதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கையை வச்சு கீழே மண் பகுதியில் அதை வந்து ஒரு விதமாக பண்ணுவாங்க. அதை எப்படின்னு நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து இறால் பிடிக்கிறதுக்கு வந்து கையை வந்து மண்ணில் வந்து அஞ்சு விரலையும் ஒரு பக்கமாக வச்சு அமுக்கி அமுக்கி பார்ப்பாங்க. அப்போ கையில் ஏதாவது சின்னதாக தெம்பட்டுச்சுன்னா அதை பிடிச்சி இறாலுன்னு நினச்சி எடுத்து பார்த்து தான் இறால் பிடிக்கிறது. இது நிறைய பேர் வந்து இறால் பிடிக்கிறது எப்படி கையை வச்சு பிடிக்கிறாங்களே முள்ளெல்லாம் குத்தாதா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக குத்தும். இருந்தாலும் இறால் கிடச்சிச்சின்னா அதையும் விற்பனை பண்ணுவாங்க. இதை மாதிரி தூண்டிலுக்கு பயன்படுத்துறதுக்காக பிடிப்பாங்க. பில்லில் மீசை, அதாவது அந்த இறாலோட மீசைன்னு சொல்லுவோம். அந்த மீசை நெட்டி நெட்டி நிற்கவும் அவன் தம்பி அதை பிடிக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணான். ஆனால் அவன் கையில் அந்த இறால் மாட்டவே இல்லை, சிக்கவே இல்லை. அது தப்பிச்சு தப்பிச்சு அந்தாண்ட அந்தாண்ட ஓடிட்டே இருந்துச்சு. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி அங்கே எந்த இறாலுமே கிடைக்கல. இப்போ டாடியும் வந்து இறால் தடவ ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க அப்பாவும் வந்து இறால் தடவி பார்க்குறாரு. அவரு இப்போ ஒரு இறால் பிடிச்சிட்டாரு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக அவங்களும் ட்ரை பண்ணி மொத்தமாக ஒரு அஞ்சாறு இறால் தான் கிடச்சிருக்கு. இந்த அஞ்சாறு இறாலையும் பாருங்கள், மொத்தமாக ஒரு அஞ்சு ஆறு இறால் இருக்கும் போல். இப்போ வந்தாச்சு. இப்போ பார்ப்போம் அவர் உயிர் இறாலை போட்டாவது மீன் பிடிக்கிறானா. நம்ம வந்தோம், நம்மளுக்கு என்ன நேரம்னு தெரியல. உயிராளுக்கு மட்டும்தான் மீன் கிடைக்கிற மாதிரி கிடச்சிட்ருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நாளில் புயல் வேறு சொல்லியிருக்காங்க. கடல்லாம் கொஞ்சம் அலையெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போ அவர் தூண்டி போடுவார், எப்படி இப்போ மீன் கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம்.
வீடியோ கால் தான் எடுக்கிறாங்க. ஆளு ஒரு ஆளு பார்த்து
அண்ணனும் அந்த தம்பியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இருந்த இறால், பிடிச்சிருந்த இறால் எல்லாத்தையுமே போட்டுட்டாங்க. ஒரு மீன் கூட கிடைக்க மாட்டுது. கல்லில் மாட்டி மாட்டி தூண்டில் வந்து கட்டாய் கட்டாய் போகுது. மொத்தமாக ஒரு கெடுத்த மீன், ஒரு கருமுதலை மீன், இதுதான் பிடிச்சிருக்காங்க. இப்போ லாஸ்ட் இறை பயன்படுத்தி தூக்கி போட்டு வச்சுருக்காங்க. பார்ப்போம் மீன் கிடைக்குதான்னு.
இவரு காலையில போட்டிருக்கிறாரு.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு போட்டு பார்த்தாங்க, கடைசியில் ஒரு மீன் கூட கிடைக்கல. ஏமாற்றம் தான் அடைஞ்சிச்சு. இப்போ நாங்கள் வந்து எத்தனை மணின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணிக்கு வந்தோம். இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கு. அஞ்சு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இருந்து வேஸ்ட்டு, இதுக்கு மேலே இருந்தால் இருட்டிடும், அதுக்கப்புறம் மீன் கிடைக்காது. இப்போ அவங்களும் எல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சிட்டாரு. அதுக்குள்ள பேசிட்டு கூட பிடிச்சிட்டாரு. கொடுவா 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 கொடுவா
வளர்ப்பு நல்ல மீன். ஆ எவ்வளோ வாங்குறாங்க வளர்ப்புக்கா?
கொடுவா கொடுவா போற நேரம் பார்த்து கொடுவா,
எவ்வளோ வாங்குறாங்க பொதுவா? வாங்க உயிரா.
அழகான கொடுவா.
அதான் அதுக்கு தான் எடுத்து விடாங்க. வேலையில போடல
இதுதான் இந்த மீனுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது. இந்த மீனுக்காக தான்.
தூண்டி கதையெல்லாம் போடுறா டேய். அதுக்கு தான் இந்த கல்லேருந்து அப்படியே சாய்ச்சிட்டு போனோம். சாய்ச்சோன்னு ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டாரு.
ம் ம் மாட்டேன்
இது யாருக்குன்னு நெளிஞ்ச முடியுது.
மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா இதான் கொடுவா மீன். இந்த மீனுக்காக தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி தூண்டில் போட்டுட்டு இருந்தாங்க. இதுலயே அஞ்சு கிலோ நாலு கிலோ மூணு கிலோ சைஸ்ல கிடைச்சிச்சுன்னா நல்ல காசு கிடைக்கும். ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அறுநூறுவா எழுநூறுவா போகும். ஆனா இது சின்ன மீன், ஒரு ஒரு ரெண்டு பேர் துண்டு போட்டு சமைச்சு சாப்பிடலாம், அவ்வளோ பெருசா இருக்கு. மக்களே பேசிட்டே இருந்தோம், முடிக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு கொடுவா கொடுவா மீன் மாட்டிக்கிச்சு. கையில தூண்டில பிடிக்க போல ஒரு லாக் ஆயிடுச்சு, பிளட் ஆயிடுச்சு. இப்போ கை இதை மாதிரி மீன் பிடிக்க வர்றதுனாலே கை க்ளோஸ் போடணும், இல்லைன்னா பார்த்து பிடிக்கணும். இப்போ அவங்க கையும் லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு, என்னோட கையுமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஓகே மக்களே, இதோட முடிச்சு இப்போ இந்த வீடியோவை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.